Hi friends, welcome to maninila YouTube channel. இன்றைக்கி நம்ம வந்து என்ன vlog பார்க்க போகிறோன்னா, நாளைக்கு எங்கள் ஊரில் திருவிழா. ஸோ அதுக்காக நம்ம கிளம்பிட்டோம். அந்த vlog தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஹோட்டலுக்கு வந்தாச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஆஃப்டர்நூன் ஒரு ரெண்டு மணிக்கு தான் கிளம்பியிருந்தோம். ஸோ அதனால் போய் பிரியாணி சாப்பிட்டு அப்படியே ஊருக்கு கிளம்பியாச்சு. வேறு லெவல் ஃபுட்டு ஃப்ரெண்ட்ஸ், செம வெரி வெரி டேஸ்ட். நல்லா சாப்பிட்டாச்சு. இப்போ எப்படி நம்ம பைக்கில் போக போகிறோன்னு தெரில, டிரைவர் எப்படி வண்டி ஓட்டுவாருன்னு தெரில. டிரைவர் பத்திரமா கொண்டு போய் சேர்த்துருவீங்களா? சாப்பிட்டு தூங்கிட மாட்டீங்கல்ல? ஏண்டி உள்ள தண்ணி குடிக்கலையா நீ? Bye bye, see you, tata. கிட்ட வந்துட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். இவ்வளோ நேரம் வண்டியில் ட்ராவல் பண்ணிட்டு இருந்தோம்ல, சும்மா சின்னதாக ஒரு ரெஸ்ட் எடுத்துகிட்டு போகலான்னு சொல்லிட்டு நின்றுட்டு இருக்கோம்.
ஸ்கூல் பார்த்துக்கோ. இதுதான் அப்பா படிச்சது.
தோமா இந்த பக்கம் இந்த பக்கம்.
இதுதான் அப்பா படிச்சது.
ம்,
ஆமாம் ஆமாம்,
எத்தனாவது வரைக்கும் படிச்சீங்க?
ப்ளஸ் டூ வரைக்கும் இங்கே படித்தேன்.
அப்படியா? சாமிக்கு பூ வாங்கிட்டு வர சொல்லியிருந்தாங்க. ஸோ அதனால் பூ வாங்கிட்டு இருக்கோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம ஊருக்கு வந்துட்டோம். நம்ம அப்படியே இந்த வீடியோவை கண்டினியூ பண்ணலாம். ஊர் ஃபுல்லாக டெக்கரேஷன்லாம் வேறு லெவலில் இருந்தது, சூப்பராக இருந்துச்சு லைட் செட்டிங்லாம். இப்போ நம்ம என்ன விலாக் பார்க்க போகிறோம்னா, நாங்கள் வந்து மண்டே ஈவினிங் தான் நாங்கள் அங்கே ரீச் ஆனோம். ஒரு சிக்ஸ் ஓ கிளாக் தான் ரீச் ஆனோம். மதியமே வந்து பொங்கல் வச்சு சாமி கும்பிட்டுருந்தாங்க. ஸோ அந்த விலாக் தான் நம்ம வந்து இப்போ பார்க்க போகிறோம்.
அதுக்கப்புறம் இந்த ஃபுல்லாக பாருங்கள். அதுக்கப்புறம் நான் வந்து ஈவினிங் சிக்ஸ் தேர்ட்டிக்கு மேலே வந்து நிறையா போட்டிலாம் வச்சுருந்தாங்க. குட்டீஸ்க்கு, பெரியவங்களுக்கு செம்ம சூப்பராக கலகலன்னு இருந்துச்சு. ஸோ அதை வந்து நான் நெக்ஸ்ட் விலாகில் நான் உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். இந்த வீடியோ எப்படி இருக்குன்னு கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். இவங்க தான் வந்து மாரியம்மன். இவங்க இந்த சாமிக்கு தான் வந்து திருவிழா பண்ணியிருந்தாங்க. ஸோ பொங்கல் வச்சு எல்லோரும் சாமி கும்பிட்டுட்ருக்காங்க.
ஏய் அவரா டேய் ஏய் டேய் ஆடி எந்திரி அடிபடி.
எங்கள் ஊரில் வந்து ஒரு மூணு கோயில் இருக்குது. ஸோ இங்கே பொங்கல் வச்சுட்டு எல்லா கோயிலுக்கும் எடுத்துகிட்டு போய் அங்கே கற்பூரம் ஏற்றி சாமி கும்பிட்டு அதுக்கப்புறம் தான் வீட்டுக்கு போவாங்க. ஸோ அதனால தான் இப்போ எல்லோரும் போயிட்டுருக்காங்க.
ஆண்டே ஏய் ஓரமா வாங்க.
ஏன் ஒண்ணு என்ன பண்றாங்க வெளியே அங்க? ஒண்ணு என்ன பண்றாங்க? பொறுமையா போ.
உங்களுக்கு இந்த விலாக் பிடிச்சிருக்கா இல்லையா, எப்படி இருந்ததுன்னு கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்ம நெக்ஸ்ட் விலாகில் மீட் பண்ணால் நெக்ஸ்ட் விலாக் இன்னுமே ரொம்ப சூப்பராக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானும் ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you. நம்ம திருவிழா விலாக் பார்ட் டூவில் மீட் பண்ணலாம்.